அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது யோக கலையில் வெற்றி பெறக்கூடிய மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்துற முறை எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மந்திரம் முதல் நாள் நீங்க 1008 முறை ஜெபிக்கணும். பிறகு தினமும் நீங்க 108 முறை ஜெபிச்சுட்டு வந்தா இந்த மந்திரம் சீக்கிரம் சித்தி அடையும். மந்திரம் சீக்கிரம் சித்தி அடையணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது கடற்கரையோரம், இல்ல மலை மேல், இல்ல மலை மேல் உள்ள ஏதாவது ஒரு சிவன் கோயில், இல்ல மலை மேல உள்ள ஏதாவது ஒரு பழமையான கோவில், அங்க போய் இந்த மந்திரத்தை அதிக முறை சொல்றவங்களுக்கு இந்த மந்திரம் சீக்கிரமா சித்தி அடைய ஆரம்பிச்சிடும். இந்த மந்திரத்தோட பொருள், மலர்ந்த தாமரை மலரின் வடிவம் கொண்ட மூலாதாரம் முதலிய 6 ஆதார சக்கரங்களுடைய நடுவில் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் ஒளியுடன் விளங்குவதுமான சூட்சுமன நாடியின் நடுவில் அளவு கடந்த ஒளியுடன் இலங்குவது சிரசில் உள்ள சந்திர மண்டலத்தை பெருகச் செய்கின்றதும் அங்கிருந்து பொழியும் அமிர்தத்தை சுவைத்த வண்ணம் இருப்பதும் பரமானந்த வடிவில் அமைந்துள்ளதும் அமுதமயமான வடிவம் கொண்டுள்ளதுமான kundalini சக்தியாய் பவனி துதிக்கின்றேன். இதுதான் இந்த மந்திரத்தோட பொருளாகும். இது சமஸ்கிருதத்துல அமைஞ்சனால நம்ம இதற்கு பொருள் கொடுத்துள்ளோம். இப்ப நம்ம இதற்கான மந்திரத்தை பார்க்கலாம். வணக்கம்.